மத்தேயு 17வது அதிகாரம் 21வது வசனம். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு உபவாசம் இருக்கணுமா, இது அவசியம் தானா, எதுக்கெல்லாம் உபவாசம் இருக்கலாம், எதுக்காக உபவாசம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு வார்த்தை தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இதை விட தாண்டி நிறைய காரியங்கள் இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது ஏன் உபவாசம் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு சில டைம்ல வந்து நீங்க ரொம்ப நாளா ஜெபிச்சுட்டு இருப்பீங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து போகணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்ல ஒரு நோய் வந்து உங்களை விட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்ல வந்து தேவையில்லாத சிந்தனைகள், என்னைக்கோ முடிஞ்சு போன ஒரு காரியம் அது இன்னைக்கு திரும்ப திரும்ப வந்து ஒரு பகையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு துரோகம் பண்ணியிருப்பாங்க, அது அப்பவுமே வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, நீங்களும் மன்னிச்சிருப்பீங்க. ஆனாலும் 4 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அது உங்க மைண்டுக்கு வந்து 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 அவங்க மேல ஒரு நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு 4 நாள் பேசவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அந்த பழைய பகை உங்க மனசுல வந்து உங்களை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா தான் போட்டிருக்குது. இந்த ஜாதி பிசாசு, இந்த மாதிரியான காரியங்கள், இந்த மாதிரியான ஒரு அடிமைத்தனம், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உபவாசம் இருந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியங்கள், எனக்கு வந்து ரொம்ப நாளா நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்க இது பேட்டர்ன் மாத்துங்க. நீங்க டெய்லி ஜெபம் பண்றீங்க, சிலவங்க சொல்லிருப்பாங்க அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க அப்ப நடக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்க அதிகாலையிலும் ஜெபிச்சு ட்ரை பண்ணியிருப்பீங்க, முடியல. ரொம்ப நாளா ஜெபம் பண்றேன், காலைல பண்றேன், மதியம் பண்றேன், நைட்டு பண்றேன், ஒரு நாளைக்கு ரொம்ப நேரம் அதுக்காகவே நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனாலும் முடியல அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயரை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா ஆண்டவர் அந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் ஒரு அதிசயத்தை செய்வார். ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருந்துட்டாங்க ஆனாலும் முடியல அப்படின்னா ஒரு 3 நாள் ஃபாஸ்டிங் இருங்க, 7 நாள் ஃபாஸ்டிங் இருங்க, 21 நாள் ஃபாஸ்டிங், 40 நாள் ஃபாஸ்டிங். அது வந்து ஒவ்வொரு ஒரு காரியத்தை பொறுத்து, ஒரு காரியத்துடைய வீரியத்தை பொறுத்து அது வந்து உங்களுக்கு ஃபாஸ்டிங் டேட் அதிகமாகலாம். ஆனா நீங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ண, சில காரியங்கள் நம்ம ஜெபிச்சாலே நடந்துரும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா ரொம்ப நாளா ஜெபிக்கிறேன், ரொம்ப வருஷமா ஜெபிக்கிறேன், ஆனா இன்னும் நடக்கல அப்படிங்கும்பொழுது நீங்க ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி பாருங்களேன், ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு அப்படியே பதில் தருவார். இன்றைக்கும் கூட உபவாச ஜெபத்தை நீங்க முக்கியப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத காரியங்கள், நடக்காத காரியங்கள், இந்த வசனத்தின்படி இந்த ஜாதி பிசாசு, இந்த வகை பிசாசு நீங்க வந்து ஜெபிச்சாதான் போகும் அப்படின்றதுல ஃபாஸ்டிங்கும் இருந்து சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது ஒரு வசனம் சொல்லுது இந்த வகை பிசாசு, இன்னொரு இந்த ஜாதி பிசாசு. ஸோ இந்த மாதிரியான காரியங்கள், ஒரு சில காரியங்களுக்கு வந்து நம்ம ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிச்சாதான் நம்மை விட்டு போகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில நம்மளுக்கே தெரியாது எது அப்படின்ட்டு. ஆனாலும் நம்ம அதுக்காக ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவனுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அதனால ஜெபிச்சு நடக்காத காரியங்களுக்காக நீங்க உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார்.